அரசாங்கத்தின் புதிய ஆலோசனை வந்திருக்கிறது. அது SSM பற்றியது. இதை இவர்கள் இரண்டு பகுதிகளாக பிரித்து விட்டார்கள். நீங்கள் கிளிக் செய்தால் இது இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கும். B2B supplier மற்றும் B2C supplier. நீங்கள் B2B supplier என்றால் அப்போ உங்கள் தகவல் இதிலிருந்து இருக்கும். நீங்கள் B2C supplier என்றால் உங்கள் தகவல் இந்த தாளிலிருந்து இருக்கும். மற்றும் இன்னொரு விஷயம் கூறுகிறேன், உங்கள் HSN கோடு இரண்டிலும் இருக்கும் மற்றும் நீங்கள் இரு சப்ளையரும் இருக்கலாம். எனில் நீங்கள் இரண்டையும் தனித்தனி HSNல் சேமிக்கலாம். B2B தரவுகளை B2B SSM உள்ளீடு செய்து இந்த SSMல் இங்கே இடவும், B2C என்றால் B2Cயில் இடவும், அது அங்கேயே ஆகிவிடும். நகல் பிரச்சனை ஏதுமில்லை. அதே SSM இரண்டு பாகங்களிலும் பிரிக்கப்பட்டுவிடும் மற்றும் நீங்கள் இங்கே சேமிக்கலாம். அதற்காக நன்றி. லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.